புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த காலத்துல அரசர் கதை அம்சம் கொண்ட படங்கள் நடித்தால் எல்லாமே சூப்பர் ஹிட்னு சொல்லலாம். அவரது வாழ்வீச்சும் பஞ்ச் டயலாக்குகளும் பாடல் காட்சிகளும் பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அரச கட்டளை, மகாதேவி, மதுரை வீரன், நாடோடி மன்னன், ராஜா தேசிங்கு, புதுமை பித்தன், ராணி சம்யுக்தா ஆகிய படங்கள் அவருடைய அரசர் கால படங்கள் பெயர் பெற்றவை. அரச கட்டளை படத்துல அவர் ஆலமிருத விழுதை பிடித்து தொங்கியபடி எங்கெங்கோ தாவி தாவி செல்வார். அவரது உடை அலங்காரமே பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்கும்னு சொல்லலாம். குட்டப்பாவாடை போட்டபடி பறந்து பறந்து சண்டை போடுவதும் வாளை பின்புறமாக சுழற்றுவதும் அந்த ஸ்டைலும் வேறு எந்த நடிகர்களுக்குமே பொருந்தாது. அதனால் தான் ஏராளமான ரசிகர்கள் வட்டம் அவருக்கு வந்திருந்தது. இளம் ரசிகர்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்பதை விரல் நுனியில தெரிந்து வைத்திருந்தார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல மக்கள் திலகம் எம்ஜிஆர் கல்கியிடம் இந்த கதையை திரைப்படமாக எடுக்க உரிமை கோரினார். அது வேற எந்த படமும் கிடையாது, பொன்னியின் செல்வன் தான். அதற்காக பத்தாயிரம் ரூபாயும் கொடுத்து கதையின் காப்புரிமையை வாங்கினார் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே அப்படிதான் வாங்கினாராம். அந்த கதையும் எம்ஜிஆர் தானே இயக்குவதாக முடிவு செஞ்சாராம். அதற்காக வைஜெயந்தி மாலா என்ன பல வந்து Gemini Ganesan, Padmini, Sarojadevi, M N Rajam, T S Balaiah, Nambiar ஆகியோரும் நடிகர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களாம். படமும் எடுக்கப்பட்டதாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த டைம்ல நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. இதனால் படமும் நிறுத்தப்பட்டிருக்கு. அதன் பிறகு நான்கு ஆண்டுகள் முயற்சித்து பார்த்தாராம். ஆனால் படத்தை எடுக்கவே முடியலையாம். இந்த படத்துல வந்தியத்தேவனாக எம்ஜிஆர் நடிப்பதாக இருந்ததாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை கல்கி வார இதழில் கல்கி கிருஷ்ணமூர்த்தி பொன்னியின் செல்வன் நாவலை பதிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்த நாவல் ஐந்து பாகங்கள் கொண்ட கதையாக வந்தது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கமல் மணிரத்னம் கூட்டணி முயற்சித்து அதுவும் கைவிடப்பட்டது. கடைசியாக அதை எடுத்தே தீர்வேன் என்ற உறு உறுதியோடு மணிரத்னமே அதை எடுத்து முடிச்சாராம். அந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டம் வரைக்கும் இந்த படம் எடுக்கிறதுக்கு ரொம்ப காம்ப்ளிகேஷன் நடத்தப்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி எம்ஜிஆர் இடம் பார்த்தீங்கன்னா கமலே போயிட்டு இந்த ரைட்ஸை வாங்கணும்னு சொல்லி காசு கொடுத்து வாங்கியிருக்காரு. அப்போ எம்ஜிஆர் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, சீக்கிரமாக இந்த படத்தை எடுத்துரு அப்படின்னு சொன்னாராம். அப்போ வந்து கமல் சாருக்கு அதை பற்றி பெருசாக வந்து புரியலையாம். அப்புறம் தான் தெரிஞ்ச அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய சாபக்கதைன்னு சொல்லிட்டு அந்த சாபக்கதையை வந்து பார்த்தீங்கன்னா யார் எடுக்க முயன்றாலுமே அது எடுக்கவே முடியாதுன்ற அளவுக்கு இருந்ததாம். அதை முறையாக கதை எழுதி அதுக்கு திரைக்கதை வசனம் எழுதி இப்போ வேற லெவலில் பொன்னியின் செல்வன் ஒன் டூன்னு சொல்லி ரெண்டு பாகத்தை எடுத்து ஹிட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் நடித்த நடிகர்கள்லாம் ரொம்ப பாக்கியவாதிகள் சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட எம்ஜிஆர்லேருந்து கமல்லேருந்து பல நடிகர்கள் டை ட்ரை பண்ணி இந்த படத்தை எடுக்க முடியாமல் போனதுனால இப்போ பார்த்தீங்கன்னா மணிரத்னம் இளம் நடிகர்களை வச்சு எடுத்து அந்த படத்தை ஹிட்டும் கொடுத்து கோடிக்கணக்கில் வசூலும் செய்திருக்காங்க. அந்த படம் தான் இப்போ தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய படமாக, அதாவது பார்த்தீங்கன்னா அரசர் காலத்து படத்தில் மிகப்பெரிய படமாக பொருட்சொல்ல எடுத்தப்பட்ட படமாக இருக்குது. அதில் நிறைய காஸ்டிங்ஸ் இருக்குது. எல்லாருமே தங்களோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஒவ்வொருவரும் அவங்களோட கேரக்டரை கரெக்டாக கச்சிதமாக செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். பொன்னியின் செல்வன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.